போட்டி ஒண்ணு தவெக, இன்னொன்னு பாஜக அப்படின்னு கொஞ்சம் லைட்டா மாத்தி சொல்லி பாருங்களேன். இப்போ ஸ்டாலின் அவர்களே உச்ச கட்டத்துல இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க, எல்லாம் பண்றீங்கல்ல, அப்போ பாஜக எதிர்ப்புனா எங்க இருக்கிறீங்க நீங்க? உங்களை லென்ஸ் தான் வச்சு தேடணும். இப்ப இல்ல.
நான் அரசு பொறுப்புக்கு போறேன், அதனால அது கடைசி ப- ப- படம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு சார்.
அதை நீங்க எப்படி சார் முடிவு பண்ணுவீங்க அரசு பொறுப்புக்கு போறீங்கன்ட்டுன்னு? மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதியா எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆக்ட்ல யார் முடிவு பண்ணோம்? இதை பாக்குறாங்கல்ல, அவங்க முடிவு பண்ணுவாங்க மக்கள். சினிமா ஷூட்டிங் அப்படின்னும் போது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட, குறிப்பா வந்து நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்ல நீங்க அதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கணும். ஒருவேளை இங்க வாங்கினதை தூக்கி தெரியாம கொள்ளாம நீங்க அங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா விஜயோட அரசியலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த நாற்பது பேர் இறந்தது கூட இந்த காரணம் இதுதான் அப்படின்னு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல்ல விஜயோட எதிர்காலத்தை வந்து அது சுக்குநூறாக்கும் அப்படின்றது என்னோட புரிதல் ஒரு பத்திரிகையாளரா. சரி, இவ்வளவு எல்லாம் பேசுறீங்கல்ல மக்கள் பிரச்சனை இதெல்லாம், சரி இப்போ வந்து ஒரு சன் டிவிக்கு வித்துட்டீங்க, ரைட்டு, சரி நீங்க லாபம் பார்த்துட்டீங்க, நீங்க என்ன கம்மியாகும் ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ அப்போ உறுதி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், தவெகவுடைய அந்த vijay பிரச்சாரத்துல அவருடைய கடைசி படமான jananayagan படத்துடைய ஷூட்டிங் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. நிறைய ட்ரோன்கள் அளவுக்கு அதிகமாக பறந்துச்சு, அது சினிமா காட்சிகளுக்காக பயன்படுத்த தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க. கரூர்ல நடந்த அந்த பலி காட்சிகள் கூட அந்த சிசிடிவில வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஊடகங்கள் அவர் மீது குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. நேற்றைக்கு அவருடைய அந்த பாட்டு ஒண்ணு வெளியாகி இருக்கிறது, jananayagan படத்துடைய பாட்டு. அதுல அதே மாதிரியே அந்த கரூர் பிரச்சாரத்துல அவர் வாகனம் நடுவுல இருக்கிற மாதிரியும் சுத்தி மக்கள் இருக்கிற மாதிரியும் வாகனத்தின் மீது அவர் நின்று அவர் நிக்கிற மாதிரியும் ஒரு காட்சி என்பது இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடியுது. எப்படி பார்க்கிறீங்க?
அது இந்த ஒரு கருத்து, இந்த ஒரு விமர்சனம் என்பது சமீபமா வந்து வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா நக்கீரன் கோபால் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டாவே இதை வைத்தார். இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசப்படுறாங்க, இவங்க வந்து இது பொதுக்குழுவோ இல்ல வந்து பிரச்சாரமோ இது வந்து தேர்தல் வேலையோ கிடையாது, சினிமா ஷூட்டிங் தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அவர் வச்சாரு. அதாவது அப்ப அது வந்து குற்றச்சாட்டு தான், அதாவது விமர்சனம் தான். அப்ப அந்த விமர்சனம் வைக்கிறாங்க இல்ல வந்து இதுல தவறு இருக்குமே ஆனால் அதற்கு வந்து அப்பவே தவெக வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்கணும். இல்ல கோபம் ஒருவேளை வருது அப்படின்னா ஆஹ் என்ன பண்ணணும்னா மான நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடரலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன ப்ரூஃப் தெரியும், எது உண்மை, நீங்களா இருந்து பக்கத்துல இருந்து பாத்தீங்க, நீங்க பேசின பேச்சுக்கு யார் இதற்கு வந்து பொறுப்பு, வாய் இருக்குன்னா என்ன வேணா பேசுவீங்களா, பத்திரிகையாளர்னா இந்த மாதிரி அபாண்டமா பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாலு மூணு கேள்விகள் வந்து நறுக்குன்னு கேட்டு அவமானப்படுத்திருக்கலாம் குறைஞ்சபட்சம். அதாவது நீங்க சொன்னதெல்லாம் போய் அவமானம் நான் இங்க எதை சொல்ல வரேன்னா, உண்மைக்கு புறம்பா பேசும்போது எதிர்வினையில இருக்கிறவங்கள நீங்க வந்து தரவுகளோட வந்து நாங்க வந்து இதுதான் பண்ணோம், எங்க படத்தை வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட செஞ்சிருக்கலாம். பொதுவா வந்து இந்த மாதிரி சினிமா துறையில வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரி தன்னிலை விளக்கம் கொடுக்கறதுன்றது வழக்கம். ஆனா இன்னைக்கு தேதி வரலும் எனக்கு அறிஞ்ச வரலும் நான் பத்திரிகை டெய்லி படிச்சுக்கிட்டு இருக்கேன், எதுவும் அந்த மாதிரி ஒரு செய்தி வந்த மாதிரி கிடையாது. அதாவது ஷூட்டிங் நடத்தப்பட்டதா இல்லையா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஒருவேளை நீங்க உங்க கட்சிக்குன்னு ஒரு சில நேரத்துல போட்டோ எடுப்பாங்க, எல்லாருமே பொதுக்குழு போராட்டம், இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட பிரச்சாரம் போறாரு, அவங்களே ஒரு சில போட்டோ எல்லாம் எடுத்து அவங்க பிஆர்ஓ போடுவாங்க. இல்ல ஒருவேளை அந்த மாதிரி எதனா எடுத்ததை எடுத்துன்னு போய் இந்த படத்துல நீங்க சேர்க்கிறீங்களா, இல்ல என்ன பண்றீங்க அப்படின்றது அது இன்னி தேதி வரலும் ஒரு புரியாத புதிரா இருக்கு. விமர்சனம் வச்சதே இருக்கு. அந்த விமர்சனத்தின் மீது குறைந்தபட்சமா வந்து இதனால வந்து கெட்ட பேர் அவருக்கு தான். படத்துல ஷூட்டிங் இருக்கு, பண்ணிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து செட்டு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வருதுன்னா அது வந்து ஏதோ சும்மா அப்படி நீங்க கடந்து போக முடியாது. நீங்க எப்படி டைமுக்கு வரமாட்டேன்றதை நீங்க அமைதி காத்துட்டு நாற்பது நாள் ஏன் தெரியுமா எங்க அண்ணன் அமைதியா இருந்தாரு, ஏன்னா எங்க அண்ணன் சோகமா இருந்தாரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு பயங்கரமான ஒரு பதில் எல்லாம் கொடுக்குறாங்க. சோ அந்த மாதிரி இதற்கும் வந்து ஏதாவது குறைந்தபட்சம் ஒரு பதிலாவது கொடுத்துருக்கலாம். ஆனா எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. ஒருவேளை இது வந்து உண்மையே இல்லை அப்படின்னாலும் அதை வந்து அவர் சரி செய்யற இடத்துல vijay அவர்களோ இந்த படத்துக்கு சம்பந்தப்பட்டவங்களோ இதுவரையிலும் வரல. ஏன் வரலாங்க அப்படின்றது நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு சில சந்தேகங்கள் வந்து மூத்த பத்திரிகைகள் எழுப்பியிருக்காரு.
பல காட்சிகள் வந்து இதுல சேர்த்திருக்கிறாங்க அப்படின்றப்போ அது ரொம்ப ஒரு மோசமான விஷயம் இல்லையா சார்? ஏன்னா வந்துட்டு ஆஹ் ஆட்கள் அதிகமா கூடணும் அப்படின்றக்காகவே இவர் வந்து தாமதப்படுத்தி வந்தார், தாமதமாக வந்தார் அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் அவர் மீது வைக்கும் போது அது சினிமா காட்சிக்காக தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்றப்போ அது இன்னும் கூடுதலான கோபத்தை மக்களுக்கு ஏற்படுத்திடுறாங்க.
ஒருவேளை ஏன்னா என் என்கிட்ட அந்த தரவுகள் இல்லை, அவர் வந்து சினிமாக்கு தான் இதை எடுத்தாரா இல்ல அதற்கு பின்னாடி என்னன்றது தெரியல. இன்ஃபேக்ட் நான் கரூர்ல இருந்தாலும் கூட கரூருக்கு அந்த வேனுக்கு வெளியில என்ன நடந்தது, அவரோட பஸ்ஸுக்கு வெளியில எப்படி தள்ளுமுள்ளாச்சு, மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, அங்க இருக்க கடைக்காரர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் நான் கண்ணால பார்த்தேன். ஜிஹெச்க்கு போய் பார்த்தேன். ஆனா இது ஷூட்டிங் எடுத்தாங்களா இல்ல ஷூட்டிங்க்கு கேமரா பயன்படுத்தப்பட்டதா? ஆனா ட்ரோன்ஸ் நிறைய பறந்தது நானுமே கண்ணால பார்த்தேன். நானுமே அதற்கு நிறைய கேமராஸ் இருந்தது, அது உண்மை, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா இது இதற்கு தான் யூஸ் பண்ணாங்களா அப்படின்ற அந்த ஆதாரம் நம்ம கிட்ட இல்ல. ஆனா இதுல வந்து ஒரு விஷயம், ஒருவேளை ஆஹ் ஐயா நக்கீரன் கோபால் சொல்வது உண்மையாக இருந்து அந்த உண்மை ஒருவேளை மக்களுக்கு தெரிய வருதுன்னா அது வந்து vijay அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு பேர், ஆல்ரெடி மோசமான பேர் தான் இருக்கு. அதாவது இவர் வந்து ஒரு பிரச்சனைனா பிரச்சனை வந்து ஓடிடுவாரு, ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு, மக்களை சந்திக்க மாட்டாரு, இவர் எதுவா இருந்தாலும் பங்களாவுக்கு வர வச்சு பனையூர்ல தான் இவர் பாப்பாரு, இவர் மக்கள் கிட்ட போக மாட்டாங்க, மக்கள் தான் இவர்கிட்ட வரணும் அப்படின்றதெல்லாம் விமர்சனமா இருக்கு. ஆனா இது வந்து ஒரு வேளை அப்படி ஒண்ணு நடந்திருந்து அப்படின்னா நாளை பின்ன இவரு bjp எல்லாம் எதிர்க்கிறது தூக்கத்துல கூட நினைக்க முடியாது. ஏன்னா வழக்கானது இன்னைக்கு சிபிஐ கிட்ட போயிடுச்சு. சிபிஐ வந்து ஒவ்வொரு எவிடன்ஸா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கரெக்டா பார்த்து, ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் லேப் எல்லாம் வந்துருச்சு. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் நீங்க யூஸ் பண்றீங்க, நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சேனல்ஸ் நிறைய வந்திருக்காங்க, யூடியூப் நிறைய வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு அந்த இடத்த வந்து போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்திருக்காங்க.
ஒரே மாதிரி சீக்வன்ஸ்ல ஒரே மாதிரி சீனு இல்ல ஒரே நபர் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பொதுமக்கள் இருக்காரு, அந்த ஃப்ரேம்ல அந்த பொதுமக்களும் இருந்து படத்துலயே அதே பொதுமக்கள் வராருன்னு வச்சுக்கோங்களேன். ஷூட்டிங்கா இருந்துட்டா பிரச்சனை கிடையாது, ஆர்டிஸ்ட் நீங்க வந்து கடந்து போயிடலாம். ஒரிஜினல் ரா ஃபுட்டேஜ் நீங்க வைக்கிறீங்க, ஜனங்களை நீங்க வந்து அதாவது இப்போ பத்திரிகையிலுமே இப்போ மெரினா பீச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு க்ரௌடு படம் போய் எடுக்கிறீங்க கும்பலா, அந்த க்ரௌடு படத்தை நீங்க பயன்படுத்தலாம். ஆனா அந்த க்ரௌடுல யாருன்னா ஒருத்தர், இப்போ ஒரு தாய்மார் வராங்க, ஒரு பெண்மணி வந்துட்டு நீங்க வந்து என்னை வந்து என்னோட புகைப்படத்தை என்னோட அனுமதி இல்லாம போட்டிருக்கீங்க, அது என் கண்ணுக்கு கொஞ்சம் ஆபாசமா தெரியுது, என்னோட அனுமதி இல்லாம நீங்க பகை புகைப்படத்தை போட்டது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அந்த பொதுமக்களுக்கு சாதகமா வந்து தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த புகைப்படத்தையோ அந்த வீடியோவோ பயன்படுத்துறதுக்கு கோர்ட் வந்து அவர்களுக்கு நஷ்ட ஈடோ இல்ல ஒரு காம்பன்சேஷன் ஏதோ ஒண்ணு கேட்கலாம். பட் இந்த விஷயம் அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு நாற்பது பேர் இறந்துருக்காங்க, அப்ப நாற்பது பேர் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அப்படின்னும் பொழுது நீங்க ஷூட்டிங் அப்படின்னா அதற்கு ஆஸ் பர் ப்ரொசீஜர் எல்லாம் நீங்க பர்மிஷன் வாங்கியிருக்கணும். சினிமா ஷூட்டிங் அப்படின்னும் போது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட குறிப்பா வந்து நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்ல நீங்க அதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கணும். ஒருவேளை இங்க வாங்கினதை தூக்கி தெரியாம கொள்ளாம நீங்க அங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா பெரிய சிக்கலை சிக்கலை தாண்டி விடுங்க, சட்ட ரீதியா விட்டுருங்க. சட்ட ரீதியா கோர்ட்டு போகும், அது உண்மையா தப்பா அப்படின்லாம் நடக்கும். ஆனா பொது வெளியில இது ஒருவேளை உண்மையா இருக்குமே ஆனால் விஜயோட அரசியலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அந்த நாற்பது பேர் இறந்தது கூட இந்த காரணம் இதுதான் அப்படின்னு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த இந்த நொடி வரையிலும் என்கிட்ட அதற்கு ஆதாரம் இல்லை. ஆனா ஒருத்தர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அந்த குற்றச்சாட்டை வைத்து நம்ம இப்ப பேசுறோம். அந்த குற்றச்சாட்டு உண்மையா இருக்கும் இருக்கிற பட்சத்துல அரசியல்ல விஜயோட எதிர்காலத்தை வந்து அது சுக்குநூறாக்கும் அப்படின்றது என்னோட புரிதல் ஒரு பத்திரிகையாளரா.
சார், பொதுக்குழு நடக்கும் போதே aadhav arjuna ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. என்ன அப்படின்னா, மாற்றம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பேசிய நடிகர்கள், அதாவது மறைமுகமா ரஜினிகாந்தி கமல்ஹாசனே சொல்றாரு, அவங்க வந்துட்டு ரெட் ஜெயண்ட்ட போய் காசை வாங்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எங்களுடைய தலைவர் அப்படி நடிக்காத அந்த கோபம் தான் வந்து இன்னைக்கு vijay அவர்கள் மீது இவ்வளவு விஷயத்த வந்து பண்ணுவதற்கான காரணமே அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சாரு. இப்போ இந்த jananayagan படம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த கரூர் மேட்டரை ஃபுல்லா வந்து செட்டில் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இவர் மாமல்லபுரத்துக்கே எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஆறுதல் வந்து சொன்னாருன்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஓடிடி உரிமம், அதே போல சேட்டலைட் உரிமம் இதெல்லாம் வந்து சன் டிவிக்கு கொடுத்திருப்பதாக தகவல் என்பது வந்திருக்கு. அஹ் பணம் அதிகமா கிடைக்குது அப்படின்றதுக்காக சன் டிவிக்கு கொடுத்திருப்பதாக வருது. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க? அது வந்து என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா, இப்ப மட்டும் கொள்கை இல்லையா, அந்த குடும்பத்தை வந்து நம்பி ஏன் போறீங்க, பணத்துக்காக போறீங்களான்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்களுக்கு கொள்கை இல்லைன்றத நீங்க கேட்ட அந்த கேள்வியில கடைசியில இருந்து நான் வரேன். ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்களுக்கு பெரிய கொள்கை இல்லைன்றது என்னோட புரிதல். காரணம் ஏன் பெரிய கொள்கை இல்லைன்னா, ஒரு கொள்கையை நீங்க ஃபார்ம் பண்ணணும்னா ஒரு விஷயத்துல சப்ஜெக்ட் தெரியணும். ஒரு விஷயத்துல சப்ஜெக்ட் தெரியணும்னா போய் மக்களை பார்க்கணும், அதற்கு உண்டான பயிற்சி எடுக்கணும், பத்திரிகைகள் படிக்கணும், அரசு தரப்புல கொடுக்கக்கூடிய விளக்கங்கள், அரசு தரப்புல கொடுக்கக்கூடிய பொய், சம்டைம்ஸ் கவர்மெண்டே பொய்யா சொல்லும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம பள்ளிக்கரணை பார்த்தோம். பள்ளிக்கரணையில வந்து அது சதுப்பு நிலம். அது சதுப்பு நிலமோ நிலம் குட்டை ஏரினா கண்மாயினா யாரா இருந்தாலும் அதை பாதுகாக்கணும். இந்த அரசாங்கம்லாம் கிடையாது. இப்ப எந்த ஒரு சப்ஜெக்ட்லயுமே ஒரு புரிதலோ ஒரு படிப்பறிவோ இல்ல ஒரு ஒரு அறிவு இல்ல அறிவு தெரிந்தவர்கள் இல்ல அதற்கு உண்டான நிபுணர்கள் யாரையுமே கூட வச்சுக்கிறது கிடையாது. இவங்கெல்லாம் ஏதோ அடிச்சு விடுறது பேசுறது. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கொள்கை பெரிய கோட்பாடு இருக்கிற மாதிரி இல்லை அப்படின்றது ஒரு ஒரு பொது அறிவுல இருக்கக்கூடிய விமர்சனம். இது ஃபர்ஸ்ட். இரண்டாவது நீங்க கேட்ட கேள்வி, அப்போ உச்சக்கட்ட அதாவது ஐயா aadhav arjuna அவர்களோட பேச்சு. அப்ப இந்த சின்ன பசங்க கிட்ட அந்த தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி கையில கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, டப்பு டப்பு டப்புன்னு சும்மா எல்லாரும் சீரியஸா சுடுற மாதிரி அந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, சிறு வயசுல தீபாவளி அப்போ அதை வச்சு சுட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அதே பசங்க கொஞ்சம் அவங்களுக்கு வந்து சிந்தனை சரியில்லை, அவங்க கிட்ட ஒரு ஒரிஜினல் துப்பாக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்ப அமெரிக்காலலாம் பார்ப்போம், அங்க வந்து அந்த துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கு. திடீர்னு ஒரு பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், எடுத்து துப்பாக்கி எடுத்து மக்கள் மேலாம் டமால் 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 சுட்டிட்டு சிரிப்பான். இப்ப ஏன் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஒப்பீடு பண்றேன் அந்த பேச்சு என்பதையும், உண்மையிலே புத்தி கூர்மை இருக்குமே. ஆனால் ரஜினி இன்னைக்கு தேதியில கமல் அவர்கள் ஒரு கூட்டணியில இருக்கார். ரஜினியும் கமலும் ஒரு வார்த்தை எங்கன்னா விஜயை பத்தியோ இல்ல vijay ரசிகர்கள் பத்தியோ எதனா சீண்டி இருப்பாங்களா, இல்ல எதனா பேசியிருப்பாங்க? கமல் பண்ணாரு, என்ன பண்ணாரு, கரூர்ல போய் பார்த்தாரு. இன்னைக்கு தேதியில அவர் அரசியல்வாதி. இன்னைக்கு தேதியில அவர் வந்து படம் நடிக்கிறாரோ பிக் பாஸ் போறாரோ அதெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு திமுகவோட கூட்டணியில ஒரே ஒரு ராஜ்யசபாக்கு வேண்டி தன்னுடைய அந்த கஷ்டமான பிரச்சாரங்கள் எல்லாம் விட்டுட்டு குற்றச்சாட்டுகள் எல்லாம் மறந்துட்டு அவர் வந்து ஏதோ பெரிய விஷயத்துக்காக இன்னைக்கு போய் சேர்ந்துட்டார். அவரும் மையன்னு சொல்லிட்டு இதே சினிமா டைலாக் எல்லாம் சார் பேசின்னு வந்தாரு. தேர்தல்னு வந்தோடனே நான் சொன்னேன் பாருங்க, அப்போ சிட்டுக்குருவியா பறந்து நிறைய பேர் ஓடிய காரணத்தினாலும் பெரிய அளவுல லேகியம் விற்க முடியல திராவிட நாட்டுல அப்படின்ற காரணத்தினாலும் ஏதோ ஒரு திராவிட கட்சி கூட போயிட்டாரு. அவராச்சும் கோமா டிவி சேர் எல்லாம் மைக் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சாரு. டார்ச் எல்லாம் எடுத்து அண்ணன் வந்து ஐயா வந்து அந்த காலத்துல காந்திஜி முன்னாடி நின்று அமிச்சார். அவரு உழைச்சார். அதாவது vijay அவர்களோட பார்க்கும்போது கமல் அவர்கள் உழைத்தார், மக்களை போய் சந்தித்தார், மக்களோட கை குலுக்கினார், மக்களோட பிரச்சனைகள் கேட்டார், பள்ளிக்கரணை போய் பார்த்திருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஏரி குளம்லாம் வந்து இதாவது சூறையாடுறாங்க, மண் இதெல்லாம் பேசினார். பேசி அவருக்குன்னு ஒரு சதவீத வாக்கு வந்தது. அந்த சதவீத வாக்கால அவரால் ஒன்றும் பண்ண முடியல. கோயம்புத்தூர்ல அவரே தோத்து போனார். இது ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட். இன்னைக்கு கமல் தேதியோட செட்டப் வந்து இவ்வளவுதான். அப்ப இதை தாண்டி கமல் அவர்கள் வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஸ்டாலின் சார் என்ன கொடுக்குறாரோ முதலமைச்சர் அந்த சீட்டை வாங்கிட்டு அவரு அவருக்குன்னு ஒரு செட்டத்தை போட்டு அவங்க எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டு போப்பாரு. இது கமல் அவர்கள். இதுல இவரோட இந்த அரசியல்ல விஜய்க்கு எதனா த்ரெட்டு இருக்கா, இல்ல விஜயோட ரசிகர்களுக்கும் கமலோட ரசிகர்களுக்கும் எதனா பிரச்சனை இருக்கா, இல்ல எதனா போராட்டம் எதனா கமல் அவர்கள் வந்து கேட்டாரா, இல்ல கரூர் சம்பவத்துக்கு vijay தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு எதனா பொறுப்பற்ற முறையில எதனா கமல் பேசினாரா? ஒண்ணுமே பண்ணல. சிவனேன்னு போய்கிட்டு இருந்த உலக நாயகனை போய் ரெட் ஜெயண்ட்டு உச்சக்கட்ட நடிகர் சொல்லிட்டு பராண்டி வச்சிட்டாரு. யாரு? aadhav arjuna, ரைட்டா? அது பராண்டி விட்டீங்க. அதுக்கு அடுத்து சூப்பர் ஸ்டார். இந்த பக்கம் ஒரு ரெண்டு அரசியல்வாதி கூப்பிட்டா hi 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 how you, நேரத்துக்கு நேரத்துக்கு ஓகே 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 எல்லாரும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிடுவாரு. மிச்ச நேரத்துல நேரம் இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஏய் இமாலயாஸ் போறோம், இமாலயாஸ் போறோம், ஷூட்டிங் எல்லாம் படம் பாருங்க, எல்லாம் நல்லா சந்தோஷமா சந்தோஷமா இருக்கும் அப்படி. இவ்வளவுதான். யாரு? ஐயா சூப்பர் ஸ்டார் பண்ணக்கூடிய அரசியல். ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை, யார் மனசையும் நோவடிக்க கூடாது, எல்லாத்தையுமே மயில இறகுல வருடி கொடுத்துட்டு தன்னோட தொண்டர்களுக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம, ஒரே ஒரு கஷ்டம் தான் அவர் கொடுத்தாரு தன்னுடைய தொண்டர்களுக்கு. என்னன்னா, கட்சியை தொடங்கிட்டு நான் தேர்தல் நிக்கிறேன்னு சொல்லிட்டு நிக்காம ஏமாத்திட்டு போயிட்டார். ஓகேங்களா? அது ஏமாத்திட்டு போனாரு அப்படின்றது அவங்க தொண்டர்களுக்கு ஒரு சிலர். நான் அதை எப்படி பாக்குறேன்னா, தன்னுடைய மாண்பையும் தன்னோட மதிப்பையும் தன்னோட தொண்டர்களோட வாழ்வாதாரத்தையும் எந்த விதத்திலையும் பா பாதிக்காம ஏதோ கொஞ்சம் தான் செலவு பண்ணியிருப்பாங்க. யாரு? ரஜினி சாரோட தொண்டர்கள். ஒவ்வொரு வாட்டியும் வந்து நல்லது பண்றது, ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாவே ஆற வாரம் செலவுகள் ஜாஸ்தி பண்ணுவாங்க. அதெல்லாம் கூட தேர்தல் வரலாம் அவர் உடலை கொஞ்ச நாள் பண்ணாரு. அப்புறம் திடீர்னு உடம்பு பிரச்சனை, அந்த பிரச்சனை, மன பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படி இப்படின்னு வெளியில பேசப்பட்டு அரசியலுக்கு வராம ஒதுங்கி விட்டார். சுருக்கமா சொல்லலாம். அதுல அப்படி இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாரை போய் அங்க போய் திருப்பி மறுபடியும் ரெட் ஜெயண்ட்டு, அது ஏன் நீங்கெல்லாம் வந்து ரெட் ஜெயண்ட்டு அவங்க கூட எல்லாம் நீங்கெல்லாம் பிரிஞ்சுதான் இருந்தீங்களா? நீங்க எதுவும் சேர்ந்து எல்லாம் பண்ணலையா? ரெட் ஜெயண்ட் உங்க வாயில வருதுன்னா அப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்? நடக்கிறது மழை காலம், பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை தேவை தெரியல. குறைந்தபட்ச உச்ச நீதிமன்றம் தெருநாய்க்களை பத்தி பேசியிருக்குது. எவ்வளவு குழந்தைகள் தெருநாய் கட்சி செத்துருப்பாங்க, மருந்து இல்லாம இருக்கு, ஒரு குற்றச்சாட்டு. இல்ல ஒரு கிட்னி திருட்டை பத்தின டீட்டெயில்ஸ், இல்ல நெல்லு பிரச்சனை இருக்கு. புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், ஒரத்தநாடு, திருவாரூர், தஞ்சாவூர் இந்த இடத்துல எல்லாம் வந்து கொள்முதல்ல இந்த வாட்டி பிரச்சனையாச்சு, பொங்கலுக்காச்சும் சரி செய்யுங்க, இல்ல விளைச்சல் ஜாஸ்தியா இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை, மக்கள் பிரச்சனை. ஏன்னா என் மக்களுக்குன்னா வேற வேலையே இல்லையா? ரெட் ஜெயண்ட் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, vijay எவ்வளவு கல்லா கட்டுறாரு, sun tv என்ன பண்ணுது, இதுதான் எங்க பிரச்சனையா? நான் என்ன கேட்கிறேன்? கரண்ட் பில்லு கட்டல, கட்ட முடியல, இவ்வளவு விலை ஏறி இருக்கு, இது அதை வச்சு நான் இதை பேசியிருக்கலாம்ல. இல்ல மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் டாஸ்மாக் இருக்கு, டாஸ்மாக் வந்து மூடுறேன்னு சொன்னீங்க, ஆனா மூடுறேன்னு சொல்லல, ஏன் இது மாதிரி பண்றீங்க? டாஸ்மாக் பில்லு என்னாச்சு? ஆயிரம் கோடி ஊழல் சொல்றாங்கன்னு என்னாச்சு? இந்த மாதிரி கருத்தா இல்ல இளம் விதவைகள் அதிகமா ஆகுறாங்க, சரக்கு கடையில இந்த மாதிரி பிரச்சனைகள், எதனா ஒரு தரவு எதனா ஒண்ணு எடுத்து பேசணும்னு பார்த்தா பூரா அப்படியே வன்மத்தை கக்குறது. தலைவர் எவ்வழியோ தொண்டர் வழி. vijay அவர்களுக்கும் இதான் பிரச்சனை. இந்த அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுத்தீங்கன்னா ஒன் வேர்ட் ஆன்சர் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு மார்க்குக்கு ஆம், உள்ளே, இருக்கு, இல்லை, எஸ், டிக்கு, கரெக்ட் the answer, அந்த மாதிரி கேள்விக்கு தான் பதில் சொல்ல தெரியும். ஒரு பத்து மார்க் கேள்வி இல்ல அஞ்சு மார்க் கேள்வி கேட்டீங்கன்னா அப்படியே திரு திருன்னு இந்த பசங்க படிக்கலைன்னா சரியா படிக்கலாம் தலையை போட்டு சொரிஞ்சுட்டு தேர்வுல உட்காந்துருப்பாங்களே குழந்தைங்க, அது மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, எழுதுனதையே திருப்பி திருப்பி பேசுறது.
திமுக குடும்ப அரசியல் அப்படின்ற அந்த ஒரு புள்ளி வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு இருக்கிற ப்ராப்ளம், ரைட். அதை தாண்டி இல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் செய்வதை தவிர்த்து வேற நீங்க என்ன அரசியல் பண்ணி பண்ணிட்டீங்க? கேட்டா வந்து நாங்க போராட்டம் பண்ணோம், நாகப்பட்டினத்துல மீனவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணோம். மீனவர்கள் எதிராக போராட்டம் என்ன பண்ணீங்க? அங்க போய் ஆல்ரெடி பாதிப்பு இருக்கிற ஒரு ஒரு பத்து இருபது மீனவர்களை வைத்து யாருக்குமே தெரியாம கோஷம் போட்டுட்டு ஊடகத்திலே அது பெருசா செய்தி ஆகாத அளவுக்கு வந்துட்டீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, நேர்ல போறதுதான் பிரச்சனை. கடிதம் எழுதலாம்ல, யாரு? vijay அவர்கள். ஸ்டாலின் கடிதம் எழுதினாரு, ஒரு கடிதம் எழுதினேன் அப்படின்லாம் கிண்டல் பண்ணி சிஎம் சார் வந்து தாவேக்கால இருக்கவங்க பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் உங்ககிட்டயும் பேனா இருக்குதுல்ல, உங்ககிட்டயும் பேப்பர் இருக்குதுல்ல, ஒரு ஆக்ரோஷமா தமிழக மீனவர்கள் என்ன எலிச்சவாயா? ஏன் ஸ்ரீலங்கா காசு கொடுத்தீங்கல்ல, அவங்க பிரச்சனையில இருந்தப்போ வந்து மத்திய அரசு பணம் கொடுத்ததுல, அதுல தமிழகத்துல இருந்து எவ்வளவு வரி வாங்கியிருப்பீங்க, எவ்வளவு வசூல் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் தமிழக மீனவர்லாம் அமைதியா இருக்கிறீங்க, ஓட்டுக்கு நோண்டி இங்க வரீங்க, அடுத்த முறை நீங்க இங்க வந்தீங்கன்னா மீனவ கிராம பக்கத்துல நீங்க போகக்கூடாது பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்டு பாஜக மீறி போனா அங்க தவெக வந்து போராடும், ஆனதாகட்டும். அதனால இறுதியா வந்து பிரதமருக்கு வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த கோரிக்கையோட ஒரு எச்சரிக்கையும் விடுகிறேன். போட்டி ஒண்ணு தவெக, இன்னொன்னு பாஜக அப்படின்னு கொஞ்சம் லைட்டா மாத்தி சொல்லி பாருங்களேன். இப்போ bjp சின்ன கட்சிங்க தமிழ்நாட்டுல. நான் சொல்லிட்டு நான் தொடர்ந்து என்ன என்ன நான் என்னோட பேட்டிகள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பாஜக பொருட்டாவே வைக்கல, ரைட்டா? அது சின்ன கட்சி தான், கொஞ்சம் மாத்தி பாஜக பகட கனவு, அது என்னமோ ஒரு கபட நாடம் ஆடுகிற ஒரு சில வார்த்தைகள்லாம் அண்ணா யூஸ் பண்ணுவார், உபயோகப்படுத்துவார். எங்க இருந்து புதுசா புதுசு இல்லை, இருக்கிறது தெரியாத வார்த்தைகளா இருக்கும் அது. கபட நாட, கபடதாரி, இந்த மாதிரிலாம். அதனால பாஜக கபட நாதாரி, கபட வேஷம் போடுறாங்க, இந்த பாஜக தமிழக மீனவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க, தமிழக விவசாயிகளுக்கு காசே கொடுக்கறது கிடையாது, எங்க கொடுத்த நீ வந்து வந்து பாரு, நீ ஓட்டு கேட்டுலாம் தயவு செய்து பிரதமர் மோடி அவர்களே தமிழகத்துக்கு வராதீங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. பிரதமர் அவர்களே தமிழர்களை நீங்க ஏமாத்த முடியாது, தயவு செய்து ஓட்டு கேட்டு தமிழ்நாட்டுக்கு வரணும். ஸ்டாலின் அவர்களே உச்ச கொட்டத்துல இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, எல்லாம் பண்றீங்கல்ல, அப்போ பாஜக எதிர்ப்புனா எங்க இருக்கிறீங்க நீங்க? உங்களை லென்ஸ் தான் வச்சு தேடணும். இப்ப இல்ல, கேட்டா நாம் கே வாசுக்கு ஊர்ல இருக்கிற ஒன்றிய கவுன்சிலர் கூட்டம் போட்ட மாதிரி ஒரு இருபது பேர் இருபத்தொன்பது பேரை வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே இருட்டுல பேசிட்டு ஊடகத்துல அது செய்தி ஆகாத அளவுக்கு இது மாதிரி பண்றாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, பிரெட்டு துண்டு கொடுத்தோம், பால் கொடுத்தோம், மழையில வந்து வெள்ளத்தெல்லாம் நாங்க போய் பார்த்தோம், உள்ளாட்சியில கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நூத்தி எழுபது இடத்துல வந்து எங்க நாங்க மக்கள் எல்லாம் ஜெயிச்சாங்க அப்போன்னு. மொத்தம் இருக்கிறது எட்டாயிரம் போஸ்ட். அதே நீங்க கிராம பஞ்சாயத்துலாம் சேர்த்தீங்கன்னா இருபதாயிரம் போஸ்ட்டுக்கு போவோம். அதுல ஜெயிச்சது எவ்வளோ? நூத்தி முப்பது. நீ வெறுமனே நூத்தி முப்பதுன்னு சொன்னா பெருசா தெரியுதுங்களா? மொத்தத்துல சொன்னா ஒண்ணுமே கிடையாது. சுயேட்சையா எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க அதெல்லாம் கணக்குல கிடையாது. சுயேட்சையா ஜெயிச்சவங்க தவெக வந்து ஜெயிச்சதை விட உள்ளாட்சியில அதிகம்.
ரஜினி அவர்களை பேசி ரஜினி அரசியலுக்கே வராத போது எழுபது எண்பது பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க அந்த காலத்திலே. இதெல்லாம் வரலாறு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களோட ரசிகர்களும் vijay விஜயகாந்த் ரசிகர் மன்றமா இருந்த பொழுது அவங்களும் உள்ளாட்சியில நின்று vijay அவர்களோட அதிகமா ஜெயிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வாதம் வாதம் பேசணும்னா நம்ம ஒவ்வொன்றா பதில் சொல்லலாம் தரவுகளோட. பஞ்ச் டைலாக் மாதிரி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல கட கட கடன் இதை ஒண்டி பேசிட்டு ஓடி போயிடுறது, அப்புறம் திருப்பி பேசுறது இல்ல. அதனாலதான் பத்திரிகையாளர் சந்திப்பே வைக்கிறது இல்ல. இப்ப coming again back to Aadhav Arjuna, அந்த ரஜினியையும் சீண்டி விட்டார். ஆல்ரெடி தலையா தளபதியா அப்படின்றதுல ஒரு பழைய பஞ்சாயத்து ஒண்ணு இருக்கு. சும்மா இருந்த சூப்பர் ஸ்டாரையும் போய் பராண்டி விட்டீங்க, ரஜினி கமல் சாரையும் வம்பு இழுத்துட்டீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சிந்தனை இருந்தா, இவர்கள் நம்மவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், நம்ம இருக்கிறது கண்ணாடி வீடு. எதுல இருக்கோம்? கண்ணாடி வீடு. நம்ம எவ்வளவு வரி கட்டுறோம், எவ்வளவு சம்பாதிக்கிறோம், இருட்டுல என்ன பண்றோம், வெளிச்சத்துல இருக்கிற பொதுமக்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது திரைத்துறையிலேயே இருந்துகிட்டு திரைத்துறை சம்பந்தமானவங்களவே ஏதோ அரசியல், ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது திரைத்துறை தான், பொதுத்துறையை பத்தியோ பொதுமக்கள் பிரச்சனையோ உங்களுக்கு தெரியாது. அந்த தெரியாத காரணத்தினால என்ன பண்றீங்கன்னா, திருப்பி திருப்பி உச்சத்துல இருந்து நான் வந்தேன், இருநூறு கோடியை நான் தூக்கி என்ன கூவத்துல போட்டீங்களா? இருநூறு கோடியா அரசியல தோத்து போயிட்டா திருப்பி படம் நடிக்க போறீங்க. என்ன தடையான யாருக்கு நீங்க படம் நடிக்க கூடாதுன்னு? இல்ல நீங்க வேற எதனா விளம்பரம் நடிக்க கூடாதுன்னு எதனா தடை இருக்கா? படம் நடிக்கிறதுனால தான் முப்பது நாள் நாற்பது நாள் கால் சீட்டு. விளம்பரம்னா ரெண்டு நாள் நடிச்சுட்டு போலாம்ல. நயன்தாராவோட விளம்பரம் எவ்வளவு நிறைய நல்ல பெரிய பெரிய விளம்பரம் எல்லாம் வருது, நிறைய சம்பாதிக்கிறாங்கல்ல பெண்மணியா இருந்தாலும்.
இல்ல, அது வந்து இது நான் அரசு பொறுப்புக்கு போறேன், அதனால அது கடைசி ப- ப- படம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாரு சார்.
அதை நீங்க எப்படி சார் முடிவு பண்ணுவீங்க அரசு பொறுப்புக்கு போறீங்கன்ட்டுன்னு? மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதியா எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆக்ட்ல யார் முடிவு பண்ணும்? இதை பாக்குறாங்கல்ல, அவங்க முடிவு பண்ணுவாங்க. மக்கள் அவங்கதான் ஒரிஜினல் ஓனரு. ஆனா ஒன்னும் எல்லாரும் நீங்களே நினைச்சுக்கிறீங்க. ஓட்டு எண்ணி அன்னைக்கு வாக்குப்பெட்டி எண்ணி சொல்லுவாங்க சாயந்தரமா, யார் ஓனரு, மக்களை யார் ஆளணும், மக்களுக்கு யார் அரசியல் தலைவர் அப்படின்றத தேர்தல் ஆணையம் சொல்லும். அது வரலாம் வந்து மக்கள் விரும்பும் முதல்வர், இதெல்லாம் பில்டப் பூரா. ஃபர்ஸ்ட் மக்கள் விரும்பும் மனிதனா இருக்கணும். காருக்கு பின்னாடி நீங்க ஒரு சில காட்சிகள்லாம் பார்த்திருப்பீங்களான்னு தெரியல, தொண்டர்கள் ஓடுறாங்க, கண்ணாடியை இறக்கி ஒரு டாட்டா இல்ல ஒரு கை கொடு, அவ்வளவுதான். அவங்க தேவைகள் ரொம்ப கம்மி. தலைவனை பார்க்கணும், ஒரு போட்டோ எடுக்கணும், இல்ல ஒரு டி ஷர்ட் இருந்தா அதுல vijay எழுதி கொடுங்க, இவ்வளவுதான். இது என்ன வாழ்நாள் ஆசை. பெருசா ஒலிம்பிக்கு போய் ஓடி விளையாடணும், தங்கம் வாங்கணும், செஸ்ல வந்து போட்டியில வரணும், அதுக்கப்புறமா வந்து வியாபாரத்துல வந்து ஒரு ஒரு நூறு கோடி நிறுவனத்தை உருவாக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்களுக்கு இருக்கிறது ஒரு நியாயமான சின்ன ஆசை. சரி, இவ்வளவு எல்லாம் பேசுறீங்கல்ல மக்கள் பிரச்சனை இதெல்லாம். சரி, இப்போ வந்து ஒரு சன் டிவிக்கு வித்துட்டீங்க, ரைட்டு. சரி, நீங்க லாபம் பார்த்துட்டீங்க. நீங்க என்ன கம்மியா ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் அப்போ உறுதி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய். ஏன்னா நீங்க வியாபாரம் பண்ணிட்டீங்க, ரைட்டா? நீங்க இப்படி இப்படி கை காட்டி டான்ஸ் வச்சு ட்ரம்ஸ் பீட்ஸ் எல்லாம் போட்டு காலை இப்படி காட்டி அப்படி காட்டி நீங்க இப்ப பண்ணிட்டீங்க வியாபாரம். உங்ககிட்ட வாங்கினாங்கல்ல காசு கொடுத்து ஓடிடி ரைட்ஸு, சினிமா ரைட்ஸு, அதுக்கப்புறமா வந்து தியேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸு, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க இப்போ வாங்கின காசுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஜிஎஸ்டி அவருக்கு பிடிக்கும், சர்க்கார் படத்துல அதெல்லாம் பத்தி பேசியிருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் எதனா பேசினாரா நிஜ வாழ்க்கையில? ஒரு நாள், ஒரே ஒரு நாள்ல இப்போ நாலு வாட்டி போனதுல மருத்துவமனைக்கு சாக கிடக்கிறவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்குறீங்களே, நீங்கெல்லாம் நல்ல கதிக்கு போவீங்களா அப்படின்னு மத்திய அரசை பார்த்து கேட்டிருக்கலாம்ல.
இல்ல.
சாக கிடக்கிறவனுக்கு ஜிஎஸ்டி பின், அதாவது ஐசியூன்னா என்னன்னா, ஒருத்தர் ஒரு நல்லா இருக்கிறாரு, அவர் ஐசியூ போறாரு, சிசியூ கிரிட்டிக்கல் கேர் யூனிட்ல வந்து அந்த படுக்கையில அவர் படுக்க வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, டாக்டர் வந்து கிட்டத்தட்ட கையை விரிக்கிறாருன்னு அர்த்தம்.
ம்.
எது வேணா நடக்கும். எட்டு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும், ரெண்டு நாள் கழிச்சு தான் சொல்ல முடியும். அவர் மோசமா தாங்க இருக்காரு, கடவுளையும் கும்பிட்டுக்கோங்க, இறைவனை வேண்டிக்கோங்க. ஒரு சில நேரத்துல சொல்றாங்களா இல்லையா? அப்படி படுத்து கிடக்கிறவங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டது இந்த இவங்க யாரு? பாஜக. அதே மாதிரி கேன்சர் மருத்துவ மருந்து, அதுக்கும் ஜிஎஸ்டி. இப்பதான் அதெல்லாம் வெளியே பண்ணு. இவர் நல்லா நல்லா தூங்கிட்டு கேட்டா நாங்க அன்றைய இருந்து அரசியல் பண்ணோம். எது ஒரு முட்டை துண்டும் பாலம் குத்ததும் அன்றைய இருந்து அரசியல் பண்ணதா? நம்ம இவரு கூட தான் ஜீசஸ் கூட வந்து நம்ம பார்த்துருக்கோம். ரொட்டி துண்டு மீன் எல்லாம் குத்து இது பண்ணாரு. சத்யபாபா சாய்பாபா சோறாக்கி போட்டாரு. எங்க ஐயா வள்ளலாரு பயிரை பத்தி எல்லாம் பாதி இது பண்ணாரு. அப்புறம் பட்டினத்தார் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்கப்பான்னாரு. இன்னமும் சோறு போட்டுக்கிட்டு இருக்காங்க வள்ளலார் பேரை சொல்லிட்டு. இவங்கெல்லாம் நான் அரசியல் பண்ணாங்களா? சோறு போட்டது என்னைக்கு அரசியல் ஆச்சு? அதெல்லாம் வந்து ஒரு வள்ளலோட ஒரு தன்மை. எது தானம் தர்மம் எது அரசியல்னே தெரியல. சோறு போட்டதெல்லாம் வந்து அரசியல் சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து நம்மளோட கலாச்சாரமும் புரியல, அரசியலும் தெரியல. ஆனா இதை வைத்து ஒன்றோட ஒன்று தொடர்பு பண்ணி இதுதான் சிறந்த அரசியல், இதுதான் நாங்க அரசியல் தான் பண்றோம்ன்றாங்க. சரி, நீங்க வந்து இது பண்ணீங்க. அம்மா உணவகம்னு ஒண்ணு இருந்தது, வயிறார சோறு போட்டு காசு கம்மி, ஏதோ எங்க இருந்தோ வரான் ஏழை பாழ, போய் மூணு வேளை சாப்பிட்டுட்டு ஏதோ அன்னைக்கு பொழப்பு போச்சு. அதே மாதிரி கோயில் குளத்துல எல்லாம் அன்னதானம் போட்டுட்டு, இதெல்லாம் அரசாங்க திட்டமா இருந்துச்சு. அப்ப அதிமுக ஆட்சியில அம்மா உணவு வந்தது. இதெல்லாம் பத்தி ஒரு வார்த்தை பேசல. உங்களுக்கு உண்மையிலேயே அரசியல் தெரியணும், நீங்க உண்மையிலேயே எதிர்க்கிறீங்கன்னா அதை பத்தி கேட்கலாம். அன்பான ஒரு கோரிக்கை கூட வைக்கலாம். யாருக்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட, ஐயா அம்மா உணவு இவ்வளவு இருக்கு, இதெல்லாம் தரப்பு. அதெல்லாம் தான் சொல்றேன். அதை இதை அதாவது உணவு பிரச்சனையிலே பேசிட்டோம்னா அவங்க அந்த கொஞ்சம் பேருக்கு ரொட்டி துண்டும் முட்டை பாலும் கொடுத்ததும் பெருசா உதாகரமா. அம்மா உணவகம் சப்ஜெக்ட் தெரியுமா? ஈஜிப்துல இருந்து வந்து படிச்சுட்டு போனாங்க. இங்க இருக்கிறத பார்த்துட்டு ஆந்திராலையும் ஹைதராபாத்லயும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பார்த்தாங்க. வட இந்தியால இருந்து உத்தரப்பிரதேசல இருந்து வந்து படிச்சுட்டு போனாங்க. சரி, அம்மா உணவு என்ன அம்மா ஜெயலலிதா கொண்டு வந்த ஒண்டி திட்டமா? இங்க அந்த இருக்கு. அது வந்து நீதி கட்சி பீரியட்ல இருந்து அதற்கு முன்னாடில இருந்து அது நம்ம கலாச்சாரத்துல வருது. அதனாலதான் கலைஞர் வந்து முட்டை போட்டார் குழந்தைங்களுக்கு. அதனாலதான் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் வந்து காலை சிற்றுண்டி கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடிதான் நம்ம பெரிய பாட்டனார் காமராஜர் என்ன பண்றாரு, அதை எடுத்துட்டு வர்றாரு. எம்ஜிஆர் பாக்குறாரு, காங்கிரஸ் கட்சி எடுத்துட்டு வந்தானா, யார் எடுத்துட்டு வந்தானா, இது நல்லதா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் வந்து சத்துணவு கொடுக்குறாரு. அப்போ மாறி மாறி திராவிட கட்சிகள் ஒவ்வொருத்தரா பசங்களுக்கு சோறை போட்டு படிப்பை கொடுத்து எல்லாம் கொடுத்து வட இந்தியாவை விட நாங்க மேல எடுத்துன்னு போய் வச்சிருக்கிறாங்க. ஊழல் பண்ணாங்க, ரைட், அது ஒரு புறம், இது ஒரு புறம், ரைட்டா? இதை பிரித்து பகுத்தாய்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கா? இல்ல இது படிக்கிறதுக்கு தெரியுமா? இல்ல யாருன்னா அரசியல் சொல்லி கொடுத்தாங்களா? எதுவுமே தெரியாம வெறும் சினிமாவோட புகழை ஒண்டி வச்சுக்கிட்டு பொழுதுக்கும் அலப்புற. நாங்க அப்படி வந்துருவோம், நாங்க இப்படி வந்துருவோம், பார்க்க தானே போறோம், எப்படி வரீங்கன்னு நீங்க. இதுல வந்து என்னன்னா பத்திரிகையாளரே விடுறது கிடையாது. விமர்சனம்னா விமர்சனம் அப்படி. நாங்க நான் இப்ப நான் இப்ப நான் என்ன எடுத்துக்கங்க, நான் வந்து இன்னைக்கு ஏதோ புதுசா பிறந்துட்டு புதுசா வந்து விமர்சனம் பண்ணல. விமர்சனம் பண்றது என் தொழில்.
ம்.
எனக்கு தொழில் சொல்லி கொடுத்தவங்க, டேய் கேள்வி கேளு, எதிரில் உட்கார்ந்தது யாரா இருந்தாலும் கேள்வி கேளுன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். இவரு தான் குறுக்களை வந்து நான் சீரியஸ் கட்சிக்காரன், நான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறேன், நான் முதல் இடத்துக்கு வரப்போறேன், எப்படியும் ஓட்டே வரல, இன்னும் கொட்டி என்னவே இல்லை, அதுக்குள்ள ஒண்ணு தவெக ஒண்ணு திமுக, அதை கூட இவரு சொல்ல மாட்டாரு, ஆள் வச்சு சொல்லுவாரு. யாரு எதிரில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஒண்ணு திமுக ஒண்ணு தாவேக்கான்னு. அப்ப அண்ணா திமுக மத்த கட்சி bjp இல்லைன்னா கோலி விளையாட போதா? இல்ல bjp பத்தி இனிமேல் இனிமே நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலே கொள்கை எதிரினா ரைட்டா, அரசியல் எதிரியோட விட்டுருங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம். திமுக தவெக மக்கள் பாத்துக்கோங்க. ஏன்னா நான் இந்த தமிழ்நாட்டுல பாஜக எதிர்க்கிற அந்த தீர்க்கமான அரசியல்வாதியை நானும் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கொள்கை கோட்பாடுலாம் சொல்லிட்டுலாம் ஏமாத்திட்டு போக கூடாது.
ம்.
என் பார்வையில யாருமே இல்லைன்றதான் நிதர்சனமான உண்மை. இதுல வந்து நான் வந்து ஒரு அடி நான் பின்னாடி வைக்கல. திராவிட கட்சிகளே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கிட்ட ஒரு சில விஷயங்கள்ல பம்புது.
ம். ம்.
திராவிட அரசியல் பெருமை பேசுற நானே தான் இதையும் நான் சொல்றேன். ஆனா இந்த விஷயத்துல நீங்க அந்த எல்லை கோட்டு இல்ல, அட்ரஸ்லயே இல்ல.
ம்.
போதா குறைக்கு இப்ப சிபிஐ வழக்கு வேற. இப்பதான் ஏதோ அந்த வீடியோ எல்லாம் எத்தனை போறாங்க போல. நிறைய நிறைய கேள்விகள் நிறைய கேட்பாங்க vijay சார் கிட்ட. காலைல எப்ப எழுந்துக்குவீங்க, பனையூர்ல எப்படி, அங்கிருந்து வர்றது எப்படி, போறது எப்படி, எது இவ்வளவு இம்மா கேமரா வச்சீங்க, எதுக்கு ட்ரோன் அவ்வளவு பறக்க விட்டீங்க, இவ்வளவுதான் வீடியோவா என்ன ஏதுன்ட்டு நிறைய நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதனால நல்லா இருக்கும். இப்ப பார்க்கணும் vijay அவர்கள் வந்து எந்த அளவுக்கு பாஜக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து, ஆனா சிறுபான்மையினரை பத்தி பேசுறது.
ம்.
எப்போ சிறுபான்மையினர் பிரச்சனை இப்பதான் கண்ணுக்கு தெரியுதா? இதுக்கு முன்னாடி பிரச்சனையே இல்லையா?
ம்.
மணிப்பூர் பிரச்சனை, முதல்ல கண்ணீர் வடிதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகைக்காரன் போட்டான்.
ம்.
எழுபது எழுபத்தஞ்சு முதல்ல பத்துன்னு அப்படியே அமைதியா இருக்கும். எழுபத்தி ஆறாவது நாள் நினைக்கிறேன், அன்னைக்கு ஒரு பெரிய முதல்ல கண்ணை மூச்சு பார்க்கும்.
ம்.
அந்த முதல்ல தான் பிரதமர் மோடின்னு கார்ட்டூன் போட்டான். இப்ப சொல்லு, நீ நீ பெரிய பிரபலம், அந்த கார்ட்டூன் போட்டவன் ஒரு சாதாரண மாச சம்பளத்துக்கு வேலை செய்யற பத்திரிகைக்காரன் போட்டான்ல, அவன் மேல கேஸ் போட்டாங்க, மிரட்டினாங்க, உருட்டினாங்க, சமாளிக்கிறாப்புல, நிக்கிறாப்புல.
அவங்கவங்க அவங்கவங்க பொழப்பு செய்யறாங்க. எதுனே தெரியாம பத்திரிகையாளர் ஒரு ரெண்டு ஏசு, சும்மா போற ரஜினி சாரை கூப்பிட்டு ஒரு ரெண்டு கருத்து கலாயி, கமல் சார் அவரு என்னமோ ஏதோ எப்படியோ பஸ்ல என்ன நமக்கு இடம் கச்சா திமுக பஸ்ல நம்ம பாட்டுன்னு போலான்னு அவர் பாட்டுன்னு அமைதியாயிட்டார். எல்லாம் பார்த்துட்டு தானே வராங்க முதிர்ச்சியாகி. சப்ஜெக்ட் என்னன்னு தெரியும்ல. இன்னைக்கு தேதியில அரசியல்ல என் போன்றவர்களோ இல்ல யாசர் போன்ற பத்திரிகையாளர் விஜயை விட மூத்தவர்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா யாசர் வீட்டுல தண்ணி வரலன்னா நம்ம அதை பத்தி கவலைப்படுறது இல்ல. மதுரையில ஒரு இடத்துல தண்ணி வரலன்னா பார்த்து அண்ணா இந்த மாதிரி தண்ணி வரல போடுங்கன்னு போது நம்ம என்ன பண்ணுவோம், போன் எடுத்து எந்தெந்த தெருல தண்ணி வரல அப்படின்னு கவுன்சிலர். ஒரு சில நேரத்துல கவுன்சிலர் நல்ல கவுன்சிலரா இருந்தா ஏன்பா தண்ணி வரல பாருங்கப்பா பத்திரிகையில இருந்து கேக்குறாங்கப்பா அப்படின்னாங்க. கெட்ட கவுன்சிலரா இருந்தா யார் சொன்னது அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் தண்ணிலாம் வருது, இந்த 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 செய்தி எல்லாம் போட்டா அவ்வளவுதான் பாத்துக்க. இதெல்லாம் நம்ம பார்த்தவங்க தானே. இந்த உருட்டல் மிரட்டல் இதெல்லாம் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. கீழே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை அன்றாட பிரச்சனையே தெரியாம தங்களை வந்து அரசியல்வாதி என்று சொல்பவர்கள் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நீங்க வைக்கக்கூடிய விமர்சனம் நியாயமான விமர்சனம். இந்த விமர்சனத்தை இதற்கு முன்னாடி அதிமுக நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க, இதற்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் எதிர்நிலைப்போது வச்சிருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்காங்க. அப்ப நீங்களும் திரை விமர்சனம் மாதிரி அரசியல் விமர்சனம் பண்றீங்கோ. அரசியல் விமர்சனம் அரசியல் ஆகாது.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.